தமிழ்ல சொன்னா பூத், புரியும்படி சொன்னா. வாக்குச்சாவடி என்பது தூய தமிழ். இப்போ எஸ்ஐஆர் பணிகள் தேர்தல் கமிஷன் முடுக்கிவிட்டு ஒரு பக்கம் திமுக மாதிரி பொறுப்பற்ற எதிர்க்கட்சிகள் அதை குறை கூறினாலும் மக்கள் அதற்கு பெருமளவு ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள் களத்துல அப்படிங்கிறது தான் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த பேட்டி மூலமா உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதற்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கறதா இந்த பூத்துல நமக்கு தெரிகிற செய்தி. இந்த பூத்து பெரும்பாலும் தொழிலாளர்கள் அதிகமாக இருக்கிற பகுதி. இது ஏதோ மேட்டுக்குடிகள் இருக்கிற பகுதி இல்லை. ரொம்ப படிச்சு டிகிரி வாங்கினவங்க, பிஹெச்டி வாங்கினவங்க இருக்கிற வார்டு, வாக்குச்சாவடி இல்லை. சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள், தொழிலாளர்கள், ஏதோ கொஞ்சமா படிச்சவங்க இருக்கிற பகுதி இந்த பகுதி. அப்படி மக்கள் இதுல எவ்வளவு ஆர்வமா இந்த எஸ்ஐஆர் பணியில தங்களை ஈடுபடுத்தி இருக்கிறாங்க, ஆர்வமா எப்படி இந்த படிவத்தை எல்லாம் பூர்த்தி செய்து கொடுத்திருக்கிறாங்க, எப்படி ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதமா இருக்குன்றது தான் இந்த பேட்டி மூலமாக உங்களை சந்திக்கிறோம். இந்த வாக்குச்சாவடியில மட்டும் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தோரு வாக்குகள் இருக்கு. அதுல ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, எல்லா மக்களுக்கும் விண்ணப்ப படிவம் பிஎல்ஓ மூலமா போயிடுச்சு. எல்லா வாக்கா இருக்கும். யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் போயிடுச்சு. இதுல ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, எங்களுக்கு இந்த வாக்குச்சாவடிக்கு பிஎல்ஏ டூ வந்து ஒரு பாண்டியராஜன், இவர் தான் இதை பாக்குறாரு. இவருக்கு வழிகாட்டுறதுக்கு மண்டல் தலைவர் வெங்கடேசன் பக்கத்துல இருக்காரு. இவங்கெல்லாம் சேர்ந்து, நிர்வாகிகள்லாம் சேர்ந்து இந்த வாக்குச்சாவடியில வேலை செய்யறாங்க. இந்த ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகள்ல ரொம்ப ஆச்சரியம், ஒரு நூறு பேருக்கு மேல இறந்து போயிட்டாங்க. இவங்க ஏதோ நேத்து இறந்தாங்க, இப்போ ஆறு மாசம் இறந்தாங்க, ஒரு மாசம் இல்ல, இதுல பல பேர் இருபது வருஷமா இறந்தவங்க பட்டியெல்லாம் இருக்கு. இருபது வருஷத்துக்கு மேல, பதினஞ்சு வருஷத்துக்கு மேல, பத்து வருஷத்துக்கு மேல இறந்துட்டாங்க. அவங்கள அவங்கள வந்து இப்பதான் முறைப்படி அந்த இறந்தவர்கள் வாக்காளர் பட்டியல இருந்து அவங்க நீக்கப்படுறாங்க. ஒரு முந்நூறு பேருக்கு மேல அவங்க இந்த பூத்திலே இல்ல, இங்க இருந்து புலம்பெயர்ந்து போயிருக்காங்க. அவங்க மதுரைக்குள்ளேயே எங்கேயோ போயிருக்கலாம், இல்ல மதுரையை விட்டு வெளி வேற ஊர்ல போய் செட்டில் ஆயிருக்கலாம். அவங்க எங்க போயிருக்காங்கன்னு தெரியல. ஒரு முப்பத்தஞ்சு பேரை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த வாக்குச்சாவடியில இல்ல, பக்கத்துலதான் எங்கேயோ போய் குடியேறி இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த பிஎல்ஏ எல்லாம் தலைவர்கள்லாம் சேர்ந்து பிஜேபி நிர்வாகிகள் கண்டுபிடிச்சிட்டாங்க. அங்கே அவங்கள சேர்ப்பாங்க, அந்த வாக்குச்சாவடியில சேர்ப்பாங்க. அப்போ எப்படி ஒரு தூய்மைப்படுத்துற பணி நடக்குது பாருங்க. அப்ப இவ்வளவு நாளா இதை எஸ்ஐஆர் மூலமா சரி செய்யாட்டி சம்பந்தம் இல்லாம ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தோரு வாக்குகள் இருக்கும். அதுல நூறு பேர் இறந்தவன் இருப்பான், முந்நூறு பேர் இந்த வாக்குச்சாவடியில இல்லாம எங்கேயோ போனவன் இருப்பான். ஒரு எட்டு பேருக்கு டபுள் என்ட்ரி ஆயிருக்குங்க இந்த வாக்குச்சாவடியில. அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. டபுள் என்ட்ரினா என்னன்னா, இதே பூத்துல அவனுக்கு ஓட்டு இருக்கும். இப்ப இவர் பேர் பாண்டியராஜன் வச்சுக்கோங்க. பாண்டியராஜனுங்கிற பேர்லயே வரிசை எண் பத்துல ஒரு ஓட்டு இருக்கும். அதே பாண்டியராஜன்கிற பேர்ல அதே புகைப்படத்தோட வரிசை எண் இருபத்தஞ்சுல ஒரு ஓட்டு இருக்கும். அப்படித்தானே தம்பி இருக்கும்? ஒரே ஆளு, ஒரே பூத்து, ஆனா அவருக்கு ரெண்டு ஓட்டு. இப்ப அந்த மாதிரி எட்டு ஓட்டு ரெப்ளிகா, டூப்ளிகேட், அதை கண்டுபிடிச்சிருக்காங்க.
இது யார் கண்டுபிடிச்சா? பிஎல்எஸ் பிஎல்ஓ, அரசாங்கம் ElectionCommission நியமித்த பிஎல்ஓவும் ஒவ்வொரு கட்சியினுடைய B L A two, booth level agent two என்று சொல்லப்படுகிற கட்சி நிர்வாகிகள், அதுல பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க இருக்காங்க, அதுக்கு பிஎல்ஏ டூ இருக்கார் பாண்டியராஜன், கண்டுபிடிச்சிருக்காங்க டூப்ளிகேட். அப்போ நுட்பமா வேலை செய்யறப்ப வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் செய்யப்படுகிறது அப்படிங்கிறதுக்கு இந்த பூத் ஒரு உதாரணம். இப்படி பாரதிய ஜனதா கட்சியில இந்த இதே பிபிகுளம் மண்டல்ல வெங்கடேசன் தலைமையில நிறைய நிர்வாகிகள் போய் களத்துல வேலை செய்யறாங்க. மதுரை மாநகரம் முழுக்க நிறைய வேலை செய்யறாங்க, புறநகர் மாவட்டங்கள்ல வேலை செய்யறாங்க. அப்ப இது என்ன ஆகும்னா வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் செய்யப்படும், இறந்தவர்கள் முழுமையாக நீக்கப்படுவாங்க. இங்க இருந்து முழுவதுமாக புலம்பெயர்ந்து போனவங்க அவங்க எங்க போய் குடியிருக்கிறாங்களோ அந்த வாக்குச்சாவடியில் அவங்க பேர் ஏறும். இங்க டூப்ளிகேட் என்ட்ரி வந்து முற்றிலுமாக அகற்றப்படும். இதைத்தானே ElectionCommission செய்யணும், இதானே முறையான தேர்தல். இதை திமுக எதிர்க்குதுன்னா ஆச்சரியமா இருக்கு. ஒருவேளை இந்த இறந்தவங்க எல்லாம் ஓட்டு போட்டுதான் இந்த திமுக ஆட்சிக்கு வந்துச்சான்னு தெரியல. ஒவ்வொரு பூத்துலையும் ஒவ்வொரு பூத்துலையும் நூறு ஓட்டு நூத்தி ஐம்பது ஓட்டு இறந்தவங்க இருக்காங்கன்னா இந்த இறந்தவங்க ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல, அவங்க இறந்தவங்க ஓட்டு போட்டாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் திமுக இதை பார்த்து புரிந்து கொள்ளணும். இது இந்த இந்த விஷயம் மக்களுக்கு புரிவதற்காக இந்த பேட்டி இல்லை, இது குறைஞ்ச திமுக காரனுக்கு புரியணுன்றதுக்காக தான் இந்த பேட்டியை கொடுக்குறோம். விடுதலை சிறுத்தைகளுக்கு புரியணும், கம்யூனிஸ்ட்காரனுக்கு புரியணும். கம்யூனிஸ்டுகளுக்கு மூளை மழுங்கி போய் ரொம்ப வருஷம் ஆச்சு. அவங்க எப்ப திமுக கூட கூட்டணிக்கு போனாங்களோ அப்ப இருந்து மூளை மழுங்கி போச்சு. முன்னாலாம் கம்யூனிஸ்ட்னா அறிவாளிகள், அறிவுஜீவிகள், இன்டலெக்சுவல்ஸ்னு பேரு. இப்ப அதெல்லாம் இல்லை. அதனால அவங்களுக்கு புரியணும். இது எஸ்ஐஆருங்கிறது ரொம்ப பெரிய ஒரு இது ஒரு வேள்வி மாதிரி. இது பீகார்ல அது நல்ல பலன் கொடுத்திருக்கு, தமிழ்நாட்டுல இருக்கு, மேற்கு வங்கத்துல இன்னும் மிகச்சிறந்த பலன்கள் கொடுக்கும். ஏன்னா மேற்கு வங்கத்துல நம்ம சந்தேகம் என்னன்னா நிறைய கள்ளக்குடியேறிகள் அங்க இருக்காங்க வங்காளத்துல. அப்ப அதெல்லாம் முழுக்க நீக்கப்பட்டு தேர்தல் நடக்கணும். இந்திய குடி குடியுரிமை பெற்ற இந்திய குடிமகனாக இருக்கிற பதினெட்டு வயது நிரம்பிய யாருக்கும் குடியுரிமை மறுக்கப்படாது மறுக்கப்படாது. இங்க இஸ்லாமிய சகோதரர்கள் அதிகமா இருக்கிற பல பூத்துல இருந்து அங்கிருந்து நம்மளுக்கு தகவல் போய் கேட்டோம், போன் பண்ணி கேட்டா எல்லாருக்கும் விண்ணப்ப படிவம் போயிடுச்சு, எல்லாரும் பூர்த்தி செஞ்சு கொடுத்துட்டாங்க. அங்கேயும் இதே மாதிரியான முறைகள்ல யார் இறந்திருக்காங்களோ யார் புலம்பெயர்ந்திருக்காங்களோ அவங்க வாக்குகள் தான் அங்கே நீக்கப்படும். யாரு அதுக்கு அந்த வாக்கு இருக்காங்களோ, யாருக்கு பதினெட்டு வயசு ஆச்சோ, யாரெல்லாம் இந்த நீக்கப்பட வேண்டிய பட்டியலில் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இது தெரியாம தெரியாம இல்ல தெரிஞ்சே பயமுறுத்துறாங்க திமுக. அந்த சிறுபான்மையினர் வாக்கெல்லாம் எடுத்து விட்டுருவாங்க. எப்படி எடுக்க முடியும்? கோரிப்பாளையத்திலையும் மஹபூப் பாளையத்திலையும் பற்றக்கார தெருவில் உள்ள இஸ்லாமியர் வாக்காளர்லாம் எடுத்து விட முடியுமா? அவங்க அங்கேயே இருக்காங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுற உரிமை இருக்கு, அது கிடைக்கும். அதனால இதை புரிந்து கொள்ள வேண்டும்.